மக்களோட இதை பாருங்க. சாரி, வீதிக்கு இறங்கி மக்கள் போராடிட்டாங்க. உள்ள உட்கார கூட இடம் கிடையாது, அவ்வளவு கூட்டம். குழந்தைகளை வச்சுட்டு என்ன பண்றதுன்னு தெரியல.
ஏன் கொண்டு வந்த அப்போ கிளாம்பாக்கம் ஏன் கொண்டு வந்த? கோயம்பேடு இருந்துச்சுல, உங்க அப்பா பேரை வைக்கணும்னு கொண்டு வந்தல, உங்க அப்பா பேரை நீ அப்ப காப்பாத்துறியா? கிடையாது. உனக்கு என்ன வேலை? இங்க ஏழரைக்கு போற, எங்க அப்பாவுக்கு பிறந்த நாள், நான் கேக்கு வெட்ட போறேன், ஊர்ல உள்ளவங்களுக்கு எல்லாம் நான் பிரியாணி. இவ்வளவு பேர் இருக்காங்க.
ஆட்சிக்கு எதிரான குரல் கொடுக்குறாங்க இந்த அம்மா.
போலீஸ் கேட்டா என்ன தெரியுமா பதில் சொல்றாங்க? 4 பஸ் வரும், 4 பஸ்ல ரொம்பற கூட்டமா இது. சொல்லுங்க, தயவு செஞ்சு.
அதையும் மீறி மறியல் பண்ணா, அதையும் மீறி மறியல் பண்ணா ஒரே வார்த்தை, நீங்களா எந்திரிச்சு கலைஞ்சு போறீங்களா இல்ல நாங்க மேல கை வைக்கவான்னு கேக்குறாங்க.
அது எப்படி தாராளமா கை வை.
ஒரு போலீஸ்காரங்க பேசுற பேச்சா இதெல்லாம்?
கரெக்டு.
இன்னும் 2000 பேர் நிக்கிறாங்க. 2000 பேர் கேக்குறது ஒரு மீடியாக்காரன் கூட இல்லையா?
உட்காருங்க, அப்பதான் நான் பேசுறது எல்லாருக்குமே கேட்கும். தயவு செஞ்சு உட்காருங்க எல்லாருமே.
கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரமாக அந்த வந்து மக்கள் வந்து இந்த போராட்டம் பண்ணுறாங்க. ஒருத்தர் வந்து என்னன்னு கேட்கல இது வரைக்கும். ஒரு மீடியாலேருந்து ஒருத்தர் வரல, எந்த மீடியாவும் வரல, பத்திரிக்கை எந்த பத்திரிகைகளும் வரல கவரேஜ் பண்ணுறதுக்கு. அதுதான் மக்கள் கேட்குறாங்க, எல்லாத்தையுமே நீங்கள் கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டீங்க, இவங்க சொல்கிறது தான் நியூஸ் போடணும். இவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்குது. முக்கால் மணி நேரமாக வந்து தேசிய நெடுஞ்சாலையே ஸ்தம்பிச்சு போயிருக்கு. அப்போ வந்து இதை பார்க்குறதுக்கு யாருமே இல்லையா மக்கள் கேட்குறாங்க, அவ்வளோதான். பேருந்து இல்லைங்க. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் வந்து பேருந்துகள் தட்டுப்பாடு. வெளி மாவட்டங்களுக்கு செல்றதுக்கு எந்த ஊருக்கும் பேருந்து இல்லை நேற்றுக்கு சாயந்தரத்துலேருந்து.